Hi friends, welcome to my channel Suba Kiru Lifestyle. இன்னொரு குக்கிங் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இது வந்து இறால் குழம்பு சிம்பிளாக குயிக்காக இப்படி வைக்கிறன்றதான். இன்றைக்கு வந்து எங்களை வீட்டில் மரக்கறி தான் ஸ்பெஷல். செவ்வாய்க்கிழமைன்றபடியால் எல்லோரும் மரக்கறி ஒன்று ரெண்டு பேருக்காக தான் இந்த இறால் குழம்பு வச்சது. அதனால் வந்து நாங்கள் இதை வந்து குழம்பாக வச்சிட்டோம். அந்த குழம்பு எப்படி வைக்கிறன்றதான் வீடியோவாக எடுத்திருக்கிறேன். அதுக்கு வந்து முதல்ல தாச்சியை வச்சு தாச்சி வந்து சூடான பிறகு தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் விட்டு அதை வந்து கொதிச்சு வரைக்குள்ள கடுகை போடுறோம். கடுகை போட்டு கடுகு வடிச்சு வரைக்குள்ள கருவேப்பிலையை போட்டு பொரிய விடுறோம். அதோட வந்து வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு பொரிய விடுறோம். அதுக்கு பிறகு பெருஞ்சீரகமும் வெந்தயமும் போட்டு பொரிய விடுறோம். எல்லாம் பொரிஞ்சு வரைக்குள்ள வந்து இறாலை கொட்டி தேவையான அளவு உப்பையும் போட்டு இறாலை வந்து மூடி விடுறோம். அந்த இறாலின்ற தண்ணியிலேயே வந்து அவிஞ்சு அது வந்து அப்படியே பொரிஞ்சு வரும். யாரெல்லாம் இப்படி கறி வச்சிருக்கிறீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். கூடுதலாக இறாலில் வந்து நிறைய டிஷ் செய்யலாம். இறால் ஃப்ரை, பொரியல், தேவலந்தெல்லாம் செய்யலாம். ஆனால் நாங்கள் இது சிம்பிளாக செய்தபடியால் வந்து இப்படி செய்திருக்கிறோம். இப்போ டைம் இல்லாதாக்கள் குயிக்காக கறி வச்சுட்டு போகணுமன்றாக்கள் வந்து வெளியில் போகிறாக்கள் வந்து இப்படி குயிக்காக கறியை வச்சுட்டு போகலாம், குழம்பு மாதிரி. இப்போ இவ்வளோத்தையும் போட்டு இப்போ ஒரு கோப்பையை போட்டு மூடி விட்டுறணும். அதை வந்து அவிஞ்சு வந்தோடனே ஏற்கனவே புழிஞ்சு வச்சிருக்கிற ரெண்டாம் பால் வந்து ஊற்றி தேவையான அளவு தூளும் போடணும். இப்போ வந்து வெயில் காலம் இருந்தபடியால் நாங்கள் தூள் வந்து கொஞ்சமாக தான் போட்டிருக்கிறோம். நீங்கள் உங்களோட அளவுகளுக்கு ஏற்ற மாதிரி தூளை போட்டுக்கொள்ளுங்க. தூளை போட்டுட்டு தேவையான அளவு பாலையும் ரெண்டாம் பாலையும் விட்டு திருப்பி எல்லாம் கிளறிட்டு மூடி விடுறோம். மூடி விட்டுட்டு அவிஞ்சு வந்த பிறகு திருப்பி வந்து கோப்பையை எடுத்துட்டு உள்ளி வந்து இடித்த உள்ளி போடணும். வெட்டி போடுறதை விட இடித்து போடுறது தான் டேஸ்ட்டாக இருக்கும், வாசமாகவும் இருக்கும். அதோட வந்து முதலாம் பாலையும் விட்டு கறி வந்து திருப்பி கோப்பையால் மூடி விடணும். மூடி விட்டு திருப்பி கோப்பை எடுத்த பிறகு கறி வந்து நல்லா திக்காக வரணும். திக்காக வரைக்குள்ள வந்து பழப்புளி வந்து கொஞ்சம் கரைச்சி விட்டு கொஞ்சமாக விடுங்க. அளவை பார்த்து விட்டீங்களன்னு சொல்லி சொன்னால் சரி. விட்டுட்டு மூடி விட்டுட்டு நல்லா கட்டியாக வரணும் குழம்பு. கட்டியாக வரைக்குள்ள அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அப்படியே கோப்பையை போட்டு கொஞ்ச நேரம் மூடி விட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் அது ஆறினோன்ன கறி நல்லா கட்டியாக வந்துடும். இறால் கறி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். யாரெல்லாம் இப்படி செய்திருக்கிறீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் குயிக்காக செய்கிறோம் சொல்லி சொன்னால் இப்போ ஒரு குழம்பு தான் வைப்போம். ஆனால் இதுவுமே நல்லா தான் இருக்கும்.
வீடியோ பிடிச்சிருக்கான்னு சொல்லி சொல்லுங்கள். நல்ல திக்காக வந்துட்டு பாருங்க இப்போவே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி திக்காக வந்துட்டுன்னு சொல்லி பாருங்க. அந்த எண்ணெய் தன்மை வந்து மேலால வரணும் அப்படியே. Okay friends, bye.